சார் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற ப்ராஜெக்ட் வந்து பார்த்திங்கன்னா எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா, நம்ம திருச்சியிலேருந்து பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டு நோக்கி வர ரிங் ரோட்டில் தான் நம்ம பண்ணியிருக்கோம். ரிங் ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு மூணு டெவலப்பிங்ஸு நல்லா ஒரு போயிட்டுருக்கு. இன்றைக்கி திருச்சி ரிங் ரோடு இன்னும் நான்கு வழிச்சாலையை மாற்ற போகிறாங்க. நம்ம ரிங் ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒலிம்பிக் ஸ்டேடியம் ஐம்பது ஏக்கரில் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அது பக்கத்துலேயே கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது ஆறு எண்பத்தாறு ஏக்கரில் சிப்காடும் கொண்டு வராங்க. அதுக்கு உண்டான கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அது பக்கத்துலேயே பிஹெச்இஎல், ஓஎஃப்டி, ஹெச்ஏபிபி, கேந்திரிய வித்யாலயா ஸ்கூல்ஸ் இந்த மாதிரி போன்ற இதெல்லாம் இருக்குது. இதுக்கு பக்கத்துலேயே தான் நம்மளுடைய லேஅவுட்டு பண்ணியிருக்கோம். நம்ம லேஅவுட்டில் பார்த்தீங்கன்னா full and full and concrete roads, underground drainage, C C T V camera, twenty four into seven security, electricity street light போன்ற எல்லா அம்யூனிட்டிஸுமே பண்ணியிருக்கோம். D T C P with RERA approved. Registration பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம திருவெறும்பூர் அந்த பகுதியில் வந்துடும். ஒரு சூப்பரான லேஅவுட்ஸ் தான் நீங்கள் பார்க்குறீங்க. இது மட்டும் இல்லாமல் இதே ரிங் ரோட்டில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஓலையூர் கேகே நகர் ரிங் ரோட்டில் ஒரு ப்ராஜெக்ட் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மதுரை ரோடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நம்ம பஞ்சப்பூர் டு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மதுரை ரோடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே ஒரு நாலு ப்ராஜெக்ட் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவே ஒரு ப்ராஜெக்ட்டு, சூப்பரான ப்ராஜெக்ட் நமக்கு அங்கே கொடுத்துருக்கோம். பட்ஜெட் வைஸ் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்லேயும் இருக்குது, கொஞ்சம் ஹை பட்ஜெட்லேயும் இருக்குது. நீங்கள் உடனே வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்காகவும் மதுரை மதுரை ரோட்டில் எங்கள்கிட்ட லேஅவுட்ஸ் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம அல்லித்துறை ஏரியாவில் ஒரு ஆன் ரோட்லேயே ஒரு ப்ராஜெக்ட் இருக்குது. நம்ம அல்லித்துறையில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆன் ரோட்லேயே என்ஹெச் அந்த தேசிய நெடுஞ்சாலை இருக்கு இல்லைங்களா, அந்த நெடுஞ்சாலை மாநில நெடுஞ்சாலைன்னு சொல்லுவாங்க. அந்த மாநில நெடுஞ்சாலைக்கு மேலேயே நம்மளுடைய லேஅவுட்ஸ் ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம். இந்த ஸ்டைலில் தான் எங்களுடைய ப்ராஜெக்ட்ஸு எல்லாமே இருக்கும். ஆனால் இது நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிற ப்ராஜெக்ட் வந்து ஒலிம்பிக் ஸ்டேடியத்துக்கு பக்கத்தில் ஒரு அட்டகாசமான ப்ராஜெக்ட் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஒரே ஒரு முறை எங்களுடைய இடத்த நேரில் வந்து பாருங்கள். உங்கள் மனசுக்கு பிடிச்சிருந்து திருப்தியாக இருந்தால் மட்டும் பிளான் பண்ணுங்கள், இல்லாட்டி வந்துடலாம். இன்றைய சிறு முதலீடு நாளைக்கு மிகப்பெரிய சொத்தாக மாறலாம். ஒரு வீடு கட்டி ரெண்டல் பர்பஸில் விடலாம். ஒரு சூப்பரான ஒரு அட்டகாசமான ப்ராஜெக்ட் தான் பார்க்குறீங்க. Okay, thank you for வாட்சிங். Thank you so much.